ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக தற்சமயம் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை விரைவில் நிரப்ப நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஸோ இது குறித்து இந்த வீடியோவில் ஒரு முக்கிய தகவலாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை விரைந்து நிரப்ப நடவடிக்கை. அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர்களை உடனடியாக நிரப்ப நடவடிக்கைகளை கொண்டு வந்திருக்காங்க. அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை விரைவில் நிரப்ப உள்ளதால் அதற்கான விவரங்களை அனுப்ப பள்ளி கல்வித்துறைக்கு உத்தரவு இட்டிருக்காங்க. ஸோ விவரங்கள் எல்லாமே தற்சமயம் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கு தற்காலிக ஆசிரியர் தேர்வு நடத்தி வருகிறது. ஒவ்வொரு கல்வியாண்டிலும் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக ஆசிரியர் தேர்வு நடத்தி வருகிறது. ஒவ்வொரு கல்வியாண்டிலும் அந்த காலி பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஆசிரியர்கள் நியமனம் செய்து மாணவர்களின் கல்வி கற்றல் பாதிக்கப்படாத வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸோ இதன்படி இந்த ஆண்டும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் ஆசிரியர் தகுதி தேர்வு, போட்டித் தேர்வு ஆகியவற்றை நடத்தி தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை தேர்வு செய்து நியமிக்க திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இந்த நிலையில தமிழகத்தில் உள்ள அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் விவரங்கள் குறித்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டிருக்காங்க. இது குறித்து பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் கூறியதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் தேர்வுகள் முடிந்து தற்பொழுது கோடை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ஸோ நாளை இந்த +2 உடைய தேர்வு முடிவுகளும் வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரும் கல்வியாண்டு ஜூன் மாதம் தொடங்க உள்ளதால் இதனால் அதற்குள் காலி பணியிடங்களை நிரப்ப பள்ளிக்கல்வித்துறை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். இதற்காக மாநிலம் முழுவதும் உள்ள அரசு நகராட்சி மற்றும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் ஜூன் 1/1/2025 நிலவரப்படி தகுதி வாய்ந்த ஆசிரியர் காலி பணியிடங்களை விவரங்களை அனுப்பப்பட வேண்டும் என்று அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்குங்க. ஸோ இதன் மூலம் பள்ளி கல்வித்துறையில் உள்ள மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை குறித்தும் அதில் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களின் எண்ணிக்கை குறித்தும் பாடவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் உபரி பணியிடங்களை எக்காரணத்தை கொண்டும் காலி பணியிடங்களாக காண்பிக்க கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதுங்க. வரும் கல்வியாண்டு தொடங்குவதற்குள் பட்டதாரி ஆசிரியர்களுடைய நியமனம் செய்ய பள்ளி கல்வித்துறை புதிய ஒரு முயற்சிகளை எடுத்துட்டு வராங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் தமிழகம் முழுவதுமே அதிக அளவில் இந்த ஆண்டோட இறுதிக்குள்ளார, இந்த கல்வியாண்டோட இறுதிக்குள்ளார நிரப்பப்படும் அப்படின்றத நமக்கு தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ மக்களே, அதனால கவலையப்பட வேண்டாம். ஆசிரியர் பெருமக்களுக்கு அடுத்தடுத்து மகிழ்ச்சியான செய்திகள் வந்து கொண்டே இருக்குங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையில எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி, நீங்க எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஒரு சில மகிழ்ச்சியான செய்திகள் நமக்கு வந்தாச்சு. ஸோ இதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த பிடி மற்றும் பிஆர்டியோடைய பணி நியமனத்தை உடனடியாக கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ பிடி மற்றும் பிஆர்டியோடைய பணியிடங்களை பொறுத்தவரை யாருக்கெல்லாம் லாபமா இருக்கும் அப்படின்றதாங்க. ஏன்னா வந்து இதையே ரிலீஸ் பண்றதுக்கே இவ்வளவு நாள் காலதாமதம் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே கேட்டிருப்பீங்க. அந்தந்த முதன்மை மாவட்ட கல்வி அலுவலர்கள் சொல்லியிருக்காங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய உயர்நிலை மற்றும் மேல்நிலை பருவ பள்ளிகளில் ஆசிரியர் பணியிடங்கள் எவ்வளவு என்று சொல்லியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இதில் சொல்லியிருக்க மாதிரி பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்புவதற்கு உண்டான தேர்வு நடத்தி முடிச்சு ப்ராசஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஸோ இதற்கு முன்னாலே வந்து பாத்தீங்கன்னா அந்த பணியிடங்களை நிரப்புவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு தமிழக அரசு நடவடிக்கைகள் எல்லாமே அடிக்கடி எடுத்துட்டே தான் வருது. ஆசிரியர்களும் வந்து பாத்தீங்கன்னா TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் கண்ணீர் மல்க பேட்டியும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ ஆசிரியர்களுடைய பணியிடங்களை TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி நியமனத்தை வழங்குங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து கோரிக்கைகள் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இவர்களுடைய கோரிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கப்படும் அப்படின்றது விரைவில் நமக்கு கிளியரா தெரியுங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த SGT எக்ஸாமுடைய செகண்ட் சிவி லிஸ்ட் விரைவில் பப்ளிஷ் பண்ண போறாங்க. ஸோ மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி SGT எக்ஸாமுடைய செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு ரெடி ஆயிட்டு இருக்குங்க. ஏன்னா முதற்கட்ட செலெக்ஷன் லிஸ்ட்ல சில கரெக்ஷன்ஸ் ஏதாச்சும் இருக்கு அப்படின்னா நீங்க அதை மேற்கொண்டுக்கலாம் அப்படின்றத ஆசிரியர் தேர்வு வாரியம் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு விரைவில் பப்ளிஷ் ஆக இருக்குங்க. செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்ல நிறைய பேத்துக்கு வாய்ப்புகள் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வெளியாகும் அப்படின்றது இப்போ கேள்விக்குறியா இருக்குங்க. ஸோ எப்போ வெளியிட போறாங்க செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை விரைவில் நிரப்ப கோரிக்கை வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கோரிக்கைகளை ஏற்றுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டை விரைவில் பப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்ட்டு சில முக்கியமான தகவல்களை வச்சிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டை விரைவில் பப்ளிஷ் பண்ண இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 2லிருந்து ஒரு 3 தினங்கள்ல ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு அதிகாரப்பூர்வமான இணையதளத்தின் மூலமாக கிடைக்கும் அப்படின்றத நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு பள்ளி கல்வித்துறை சில முக்கியமான அறிவிப்புகளை வழங்கியிருக்காங்க. அதுலேயும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு வராங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்குமே ஒரு சில பணி வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இதில் எந்த விதமான கேள்விக்குறியும் கிடையாதுங்க. ஸோ ஆசிரியர் பெருமக்களே கவலையப்பட வேண்டாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் இந்த தகவல்கள் தற்சமயம் வெளியாகியிருக்கு. ஸோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுடைய நியமனத்தை குறித்தும் சில முக்கியமான தகவல்கள் தினசரி வந்து கொண்டுதாங்க இருக்குங்க. ஸோ TRB ஆசிரியர் பெருமக்கள் எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் தமிழகம் முழுவதுமே இவ்வளோ நாளாக வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்க. ஸோ இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய போஸ்டிங்ஸ் எல்லாமே எப்போ போடுவாங்க, எப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த TRB ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி கிடைக்கும் அப்படின்ட்டு ஒவ்வொரு தரப்பு ஆசிரியர் பெருமக்களுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி, மகிழ்ச்சியான செய்தி விரைவில் வர காத்திருக்குங்க. ஸோ மக்களே கவலையப்பட வேண்டாம். இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.
அதான் மொத்தம் வேலை இருக்காங்க. அநியாயத்துக்கு சொல்லலாம். அதான் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு அஞ்சு அஞ்சு கால். சொல்லுங்க.
<laughs>
புதுசா கல்யாணம் ஆன புதுசா கல்யாணம் ஆன. கரெக்டு தான்.